கரூர் மாவட்டம் குளித்தலையைச் சேர்ந்த ஐந்து பேர் காரில் Trichy number one tollgate அருகே உள்ள மேம்பாலத்தில் சென்றபோது பின்னால் வந்த மோட்டார் சைக்கிள் எதிர்பாராத விதமாக காரின் பின்புறம் மோதியது. காரில் வந்த நபர்கள் மேம்பாலத்திலேயே காரை நிறுத்தி வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் போக்குவரத்தை சீர் செய்ய வந்த போலீசாரிடம் மதுபோதையில் தாங்கள் பத்திரிகையாளர்கள் என கூறி தகாத வார்த்தைகளை பேசி ரகளையில் ஈடுபட்டவர்களை ஆபாசமாக பேசுதல், அரசு பணியை தடுத்தல் உள்ளிட்ட நான்கு பிரிவுகளின் கீழ் போலீசார் கைது செய்தனர்.
போலீஸ் டிராபிக் ப்ராப்ளம் கூட்டு வந்துட்டேன். டிராபிக் ப்ராப்ளமா இருக்கு. நீங்க வண்டி எடுங்க. எடுங்க, டிராபிக் கிளியர் பண்ணுப்பா. டிராபிக் கிளியர் பண்ணு. நீ அவங்க எடுக்க வேணாம், டிராபிக் கிளியர் பண்ணுப்பா. நீங்க
நான்லாம் பயப்படவே மாட்டேன்.
வண்டியை எடுங்க, டிராபிக் ஆகுது.
ஏங்க, இதுக்கு பதில் பேசுங்க.
எதுக்கு என்ன யாருக்கு?
ஏன் வண்டி எடுத்ததுக்கு பதில் பேசுங்க.
அதான் நீங்க ஓரமா நிப்பாட்டிங்கன்னா என்ன?
நிப்பாட்ட முடியாதுங்க.
ஏங்க டிராபிக் ஆகுது, அப்புறம் ஓரமா தானே சின்ன ரோடு.
ஓட்டினா வண்டி என் நம்பிக்கை என்னன்னு பதில் சொல்லுங்க.
ஏ ஓரமா எடுத்து போடுங்க.
ஏய், அவன்கிட்ட ஒரு வார்த்தை பேச மாட்டேங்க, என்கிட்ட தான் கேட்டு இருக்கீங்க. ஏய், எடுத்தவனுக்கு ஆ, யாரு நீ பேசவே இல்ல.
பேசல.
ஆனா
யாரும் பேசாதீங்க, நவருங்க தம்பி. நீங்க நவருங்க தம்பி, நவருங்க.
போனா நீ நீ முடிவு பாத்துக்க.
சார், நாங்களா மாட்டோம். டிராபிக் பிரச்சனை இருக்கு.